Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அதாவது தனுசு மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா 16/1/2026. அப்போ அந்த மகர மனையில செவ்வாய் உச்ச பலம், அதாவது ஸ்ட்ராங்கா இருந்து பலனை கொடுக்க போகிறார். ஸோ எது வரைக்கும் இருக்க போறார் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 2026 23ஆம் தேதி வரை. அப்போ செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதர காரக கிரகம், தைரிய வீரியத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். வீடு சார்ந்த விஷயங்கள், கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரர், நிலத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடியவர், விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக உத்திராட நட்சத்திரத்தில், அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்கள், அதே போல சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்கள், தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? அதுவும் மகரத்தில் உச்ச பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயால, அதாவது 16/1/2026 23/2/2026 வரை, அதாவது இந்த 39 நாட்கள் செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே உச்ச பலத்தோட இருந்து பலனை தரப்போகிறது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்தை அமைத்து தரக்கூடியவன், 11ஆம் அதிபதி, லாபத்தை தரக்கூடியவன், மனமகிழ்ச்சி சந்தோஷம் தரக்கூடிய செயல்களை கொடுக்கக்கூடியவன் அந்த செவ்வாய் பகவான். அவர் உங்க ராசியில உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து பலனை தரப்போகிறார். என்ன மாதிரியான பலனை தரப்போகிறார்? சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். சுகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். அதாவது ஒரு வீடு வாங்கணும், அதாவது இந்த செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அல்லவா? அப்போ நிலத்தின் மீது ஆசை அதிகமாக ஏற்படுத்தும், இடத்தின் மீது ஆசையை கொடுக்கும். ஏன்னா உங்க ராசியிலே இருக்கார், உங்க எண்ணத்தில் ஓடும்.
ஆழமாக தோன்றும். இந்த ஒரு வீடு வாங்கணும், ரொம்ப நாள் வாடகை வீட்டில் இருந்துட்டோம், ஏன் சொந்தமாக ஒரு இடத்த வாங்கக்கூடாது அப்படிங்கிற உறுதியான தன்மையை டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதுவும் அமைத்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஒரு 2-3 மாதங்களாக நான் ஒரு இடத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன், சரியாக அமையல, காசு இருக்கு, எப்படியாவது ஒரு இடம் வாங்கணும், இந்த லொக்கேஷன் அமையல என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு நல்லதை தரக்கூடிய, உங்க மனதுக்கு பிடித்த இடம் தேர்வாகக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள், சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அப்ப என்ன அர்த்தம்? வீடு அமையும், தோட்டம் அமையும், விவசாய நிலங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அல்லது ஏற்கனவே இடம் இருந்தவர்கள் அந்த இடத்துல எதையாவது கட்டி வைத்து, அதாவது கட்டி கொடுத்து அதில் வாடகை வருமானம் வரணும், ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய காலமும் இந்த காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப சரியான ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய காலகட்டம். அதே சமயத்தில் வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். ஏன்னா வாகனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனும் உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு, அது செவ்வாயோட சேர்ந்துருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு டூ வீலராக இருக்கலாம், ஈவன் ஒரு சைக்கிள் வாங்கணும்னா கூட இந்த காலகட்டம் சிறப்பு. அல்லது டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலராக கன்வெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, அல்லது ஏற்கனவே பழைய வாகனத்தை வச்சிருக்கிறவங்கெல்லாம் கூட புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் மிகுந்த ஒரு காலமாக இந்த மகரத்துக்கு அமையும். அப்போ என்ன அர்த்தம்? சுக போகங்களை, சுகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு இந்த 39 நாட்கள் சிறப்பாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாபத்தை தரக்கூடியவனும் செவ்வாய் தான். ஒரு தொழில் இருக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ்ல இருக்கிறீங்க, ஒரு வேலையில் இருக்கிறீங்க, ஒரு பணத்தை சேமிப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள், உங்க ஆசைப்பட்ட மாதிரி செலவு செய்யக்கூடிய அமைப்புகள். ஒரு பிஸ்னஸ்ல இருக்கிறீங்கன்னா புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ லாபம் அனுபவிப்பதற்கு, தான் விரும்பிய பொருளை அடைவதற்கு, தான் விரும்பிய ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்குவதற்கும் அனுபவிப்பதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டம்.
ஒரு தொழிலில் ஒரு சேஞ்சஸ், அதாவது சேஞ்சஸ் என்னென்ன மாற்றங்கள், ஒரு டெக்னிக்கலாக இப்படி பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும், இப்போ நம்ம செஞ்சிட்டு இருக்கிறத கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் பண்ணி ஒரு ஆல்டர் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் பண்ணி செய்தால் வருமானம் இரட்டிப்பாகும் என்கின்ற உணர்வுகளை கொடுத்து அதன் மீது அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்குண்டான காலகட்டமும் இந்த காலகட்டம்தான். இந்த காலகட்டம் நல்ல நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நல்ல அதிகாரம் மிக்க ஆளுமை தன்மை கொண்டவர்கள் இப்போ உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் கிடைக்கும். அப்போ நல்லவைகள் நடக்கக்கூடிய நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், தொழில இடம் சேஞ்சு பண்றதுக்கும் இடம் அமைத்து கொடுப்பதற்கும் வாடகை வருமானம் கிடைப்பதற்கும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கும் இடம் மாற்றம் செய்வதற்கும் உகந்த காலகட்டம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அப்படிங்கிறத 95 மார்க் விழுக்காடுக்கு மேலே கண்டிப்பாக கொடுப்பேன். சரி, இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 16/1/2026 28/1/2026 வரை உத்திராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அப்போ அந்த உத்திராடம் அப்படிங்கிறது என்னன்னா சூரிய நட்சத்திரம். அந்த சூரிய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது அதிகாரம், ஆளுமைத்தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்குமா? திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் என்னன்னா அரசு விஷயத்தில் கரெக்டாக டாக்குமெண்ட் விஷயங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இந்த கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் சரியாக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் அதாவது நெகட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. எட்டாம் அதிபதியோடு அந்த செவ்வாய் பகவான் இணைகிறது. அப்ப நான்காம் அதிபதியோடு எட்டாம் அதிபதி இணையும் போது அந்த வாகனத்தை ஓட்டும் பொழுது, அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்கணும். ஏன்னா 4, 8 கனெக்ட் ஆகுது இந்த காலகட்டம். நான் சொன்ன காலகட்டம் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தாயினுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வதும், தந்தையோடவும் அவங்களுடைய ஹெல்த்தையும் தந்தையோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் மகரத்துக்கு சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 30ஆம் தேதி கரெக்டாக சொல்லப்போனால் 29/1/2026லேருந்து 14/2/2026 வரை பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் டிரான்சிட்டாக போகிறார். அப்போ அந்த திருவோணம் அப்படிங்கிறது சந்திரன், சந்திரன் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் பயணங்களை குறிக்கும். டிராவல் பண்ணுவதற்கு ஏற்ற காலகட்டமாக உங்களுக்கு அமையும். தொலைதூர பயணங்கள், அதாவது என்ன சொல்றது, இங்கிருந்து வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசம், தொழில் முறையாகவோ வேலை முறையாகவோ உத்தியோக முறையாகவோ பயணங்கள் மேற்கொள்வதற்கு சிறப்பு. அதே சமயத்தில் தாயின் மூலமாக அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கலாம். தாய் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும் அல்லது தாயினால் அனுகூலம் அடைவதற்கும் உண்டான ஒரு காலகட்டம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதற்கு நீங்கள் செலவு செய்வதற்குண்டான காலகட்டம். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்வதற்குண்டான தன்மை இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு பீரியட் வந்து இந்த 15ஆம் தேதிக்கு மேலே, அதாவது பிப்ரவரி 15க்கு மேலே செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல நான்காம், அதாவது செவ்வாய் ஏற்கனவே உச்சபலத்தோடு இருக்கார், வலிமையா இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது இன்னுமே அதிகமான வலுத்தன்மையோடு இருக்க போறார். அப்போ சுகங்கள் பெருக்குவதிலும் லாபத்தை அடைவதிலும் சிறப்புடையதாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, செவ்வாய்ங்கிறது கோபக்காரர், ஆக்ரோசக்காரர். இந்த கோபம், ஆக்ரோசம் இதை மட்டும் தவிர்க்கணும். கண்டிப்பாக மகர ராசி என்பவர்கள் கோபம், ஆக்ரோசம் சார்ந்த விஷயங்கள் யோசிக்காமல் செய்துவிட்டு பின்னர் யோசிப்பது என்கின்ற அமைப்புகளை உருவாக்கிறோம். ஸோ இதில் மட்டும் கவனமாக இருந்து விட்டால் போதும். மற்றவைகள் எல்லாமே இந்த காலகட்டம் அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயத்தில், சுகபோகங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய விஷயத்தில், நல்ல செய்திகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் சிறப்பு அடையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்த கோடிக்கணக்கானவர்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். இன்னும் ஒரு துல்லிய பலன் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா உங்க சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, ஆட்சி பலத்தோட இருக்கா, வலிமையா இருக்கா, திக்பலத்தோட இருக்கா, நீச்சமா இருக்கா, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூச்சம்நாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2026 சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு, அதற்குண்டான கொடுப்பினை இருக்கா, இந்த 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.